அதாவது சார், என் பிள்ளை வந்து இப்படி ஒரு பிள்ளையை பெற்றதுக்கு நான் உண்மையிலே பெருமைப்படுறேன் சார். ஏன்னா அத்தனை தம்பிமார்களையும் தன் வசப்படுத்தியிருக்காரு. இவங்களுக்கெல்லாம் நான் என்ன கைமாறு செய்ய போறேன்னு தெரியல. ஆனா என் பிள்ளை vijay கண்டிப்பா உங்களுக்கு பண்ணுவார் சார். அதை நான் எதிர்பார்க்கிறேன் சார். எனக்கு அவர் மட்டும் பிள்ளை இல்லை சார், இங்க வந்திருக்க ஒவ்வொரு ஆளுமே ஒவ்வொரு பிள்ளைங்களும் என்னுடைய பிள்ளைங்கள் மாதிரி தான். உண்மையிலே அவர் வந்து அவருடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்கக்கூடிய அத்தனை ரசிகர்களுக்கும் அஹ், ஒரு தகப்பனா நான் அந்த இடத்துல வந்து ரொம்ப பெருமைப்படுறேன். அவர் காமெடியிலையும் கலக்கிறாரு, ஃபைட் சீக்வன்ஸ்லையும் கலக்கிறாரு. அதை நினைச்சா எனக்கு உண்மையிலே ஆனந்த கண்ணீரே வருது சார். இன்னமும் நிறைய படங்கள் நடிக்கணும், எப்பொழுதும் அவருடைய ரசிகர்கள் நீங்க அவருக்கு உறுதுணையா இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு அந்த பிள்ளையை வந்து ஆண்டவன் நிறைய கொடுக்கணும். அந்த பிள்ளைக்கு தோள் கொடுக்கக்கூடிய இந்த தம்பிமார்களுக்கும் அஹ், நான் வணங்குற அந்த ஆண்டவன் நிறைய கொடுக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு என் பிள்ளைக்கு உங்களோட சேர்ந்து நானும் ஒரு ரசிகனா இந்த இடத்துல வாழ்த்துக்களை பதிவு பண்ணிக்கிறேன். வாழ்த்துக்கள். அவர் வந்து பிளட்டி ஸ்வீட் சார், அவர் பிளட்டி ஸ்வீட்.